ஒரு பண்ண பாரு கோக்குதே, அட நீதான் எனக்கு மாப்பிள்ளே, அதை கேட்டு பாரு ஊரிலே. என்னான்னு ஒரு பெண் பிள்ளை கேளும் இல்லை, சொன்னாதான் நீ கேட்டு. சின்ன சிறுக்கி ஐஸ்வர்யா போலே இருக்கா. சின்ன சிறுக்கி ஐஸ்வர்யா போலே இருக்கா. மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான். உள்ளூர் சைடு பார்த்தாக்கா செஞ்சு வணக்கம். கலையூர் ஒரு பெண்ணாக பிறந்து பதமை கோமலா என்று பெயரோடு வாழ்ந்து வரணும். ஏண்டி?
அக்கா
ஆமா, யாருன்னா கிராக்கி பாத்தீங்களா இல்லையா?
அக்கா, இன்னைக்கு யார் முகத்துல மூச்சுன்னு தெரியல. இந்த பக்கம் போறேன் அந்த பக்கம் போறேன், எனக்கு ஒரே ஒரு கிராக்கி கிடைக்கல.
ஏண்டி?
வீட்டுல அரிசி இல்ல, மிளகா இல்ல, உப்பு இல்ல. இன்னைக்கு பொழுது எப்படி போவது எனக்கே தெரியலக்கா.
சரி இருடி, அவளை நான் கேட்டு பாக்குறேன். ஏண்டி நீடி?
அக்கா நானும் கிராக்கி பார்க்கவே இல்லக்கா.
ஒரு இதுவா சொல்லிட்டு
எதுவாவது கிடைக்கிறதா பார்த்தேன், கண்டிப்பா ஒரு கிராக்கி கூட வரவே இல்லை. ஆ
ஏண்டி நீயும் கிராக்கி பார்க்கல, எவ்வளவு கிராக்கி பார்க்கல, நானும் கிராக்கி பார்க்கல.
எனக்கா சொல்றீங்க?
எப்படி இல்லடி,
நீங்களும் பார்க்கலையா?
அக்கா
என்ன செய்யறது? இப்படியேதான் இருந்தா நம்ம தொழில் என்ன ஆகுறது,
ஒரு
எனக்கா வந்து அடுப்புல பூனை தகா தூங்குது.
நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? நம்ம மாமா இங்க இருக்க நம்மளுக்கு கிரகான கிரக பிடிச்சிட்டு வந்து விடுவாருடி.
ஆமாக்கா.
கண்டிப்பா
நம்ம மாமா எப்போ இது வெளிநாடு போனாரோ அப்படியே நம்ம தொழில் படுத்துக்கிச்சு.
ஐயோ, ஒரு நாளைக்கு
மொத்தமே பத்துக்கிச்சுக்கா.
எல்லாம் இந்த புழு
பண்ணாலும் மரகத வீட்டில் சின்னாவே, நான் தெரியாத சங்கதி சின்னாவே.
நான் மண்ணானாலும் மரகத வீட்டில் மண்ணாவே, நான் செடியானாலும் சந்தன வீட்டில் செடியாவே, நான் பூவானாலும் புஷ்பா வீட்டில் பூவாவே, நான் காயானாலும் கனகா வீட்டில் காயாவே, நான் மண்ணானாலும். ஆ ஆ அலைமகள் கலைமகள் மனைமகள், நீ மூணு பேருங்களா எதுவுமே இல்லை. கலகி கலகின்னு கலகிறீங்க.
என்னத்த ஏய்,
எப்படி ஆளுங்க?
ஏய்,
யார பாத்து
ஒரு பத்து
ஓ தேவடி அண்ணா தேவடி அண்ணா சொல்லுவாங்க.
நாங்க தேவடியா எங்களுக்கு தெரியுது. ஒரு பத்து ரூபாய் வந்து உனக்கு வர துப்பு இல்லை, எங்களை வந்து தேவடியான்னு சொல்ற நீ.
அப்படின்னா நான் உங்க கூட இருக்கிறேன், நான் எப்படி வருவேன்?
ஏன் ஏன்னா பாத்து
எப்பவுமே ஹோட்டல்ல இருக்கிறவனே பாரு, அவனே சாப்பிட மாட்டான்.
ஆ
ஏன்னா அவன் ஜெயித்து அவனுக்கு தெரியும், அதனால அவன் சாப்பிட மாட்டான், வெளியில போய் சாப்பிட்டு வந்துடுவான்.
எங்க
அது மாதிரி தேவடி ஆளுங்க கூட இருக்கிறேன், நான் வருவேனா?
ஏன் அந்த ஏன் பிடிக்கலையா உனக்கு?
பாவி.
அது அது எப்படி வருவேனா?
கழிச்சு போச்சடா. ஆமா, என்ன வரும்போது சந்தோஷமா ஆடலோட பால் சந்தோஷமா இவ்வளவு ஒரு இதுவா வர.
என்ன பண்றது, உங்க மாமா அமெரிக்கா போனாரோ இல்லையோ, உங்க தொழில் அப்படியே பத்துக்கு தூங்கி கிடக்குது.
ஆமாண்டா, ஆமா.
உன் அடுப்புல பூனை தூங்குது, உன் அடுப்புல எலி தூங்குது, உன் அடுப்புல நாயா தூங்குது.
ஆ டேய், பூனை தூன்னு சொல்ல அது நாய் போய் எலியில.
நாய் தூங்குதா?
ஏமா அடுப்பு பெருசா எல்லாம் தான் தூங்குவான்.
ஆமா, எங்க அடுப்பு பெருசா இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா உங்க வீட்டுல நான் தானே வேலை செய்யறேன், எதாவது எங்கங்க தூங்குதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா, காவல்.
ஆனா இன்னைக்கு சந்தோஷமான விஷயம், உங்க மாமா அமெரிக்கால இருந்து வந்துங்கிறாரு.
என்ன விஷயம்? ஐயோ, எங்க மாமா
எப்ப போறாரு? ஏல வராரு? எப்ப வராருங்க?
அவரு ஏரோப்ளான்ல வராரு, ஏரியில ஏரியில வந்து இறங்க போகுது.
ஏரோப்ளேன்லயா?
நான் போய் புக்கா பண்ணி வரேன்.
பாவி, ஏறி நிறைய தண்ணி இருக்குது, வேற வந்து இறங்குவாரு.
அது அமெரிக்கா ஏரோப்ளான் கொக்கு மேயுமா, அதனால அங்க இறங்கும் போது நான் போய் புக்கா பண்ண வரேன்.
ஆ ஆ சரி சரி.
நீங்க குளிச்சுட்டு குளிச்சுட்டு நல்லா சாணிலாம் போட்டு பீசு வாசி பில்ல கோலம் போட்டு வைங்க.
ஆ ஆ ஆ நாங்க என்னமோ இதுக்கு முன்ன குளிக்காத காரணங்கள காட்டும் எங்க மாமா அவருக்கு குளிக்க சொல்லி செட்டு அடிக்க சொல்லி. ஆமா, வீட்டு வாசல்ல சாணி தெளிச்சு மொழி கோயில் கோலம் போட சொல்லி. எங்களுக்கு வாசிப்படி எங்க இருக்கு?
ஆ வீட்டுக்கு வாசி பிடிக்குது, உங்களுக்கு வாசி பிடிக்காதுன்னு நீங்களே கண்டுபிடிங்க.
அதுதான் எங்க
எங்க நீங்களே கண்டுபிடிச்சு சென்ட்டுக்கிட்டு அடிச்சு வைங்க.
உன் கையால சொல்லிட்டு போயிடடா.
எங்க கையில சொல்றேன், நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பாருங்க.
இல்லைன்னா நீ தான் பெருக்கி வலிக்கு தா இது பண்ணிட்டு போ.
நான் ஏமா உங்க வாட்சி பிடிக்கல நான் கை வைக்கிறேன், நீங்களே போட்டு கோலங்க போட்டு வைங்க.
வச்சு பாருங்க, வச்சு பாரு.
ஆ ஐயோ உங்க வாட்சி பிடியாண்டே நான் வரமாட்டேன்.
ஏன்?
ஐயோ அது பெரிய வாட்சி பிடி பழகுது.
ஐயோ,
சரி பரவாயில்ல இருக்கட்டும், உங்க மாமா வந்துங்கிற நான் போய் எடுத்து வந்துடுறேன் வரேன்.
சரிடா.
வாட்சி பிடி பாவம் பின்னாடியே போய் நின்னுங்குது.
ஏங்க
ஏன் உனக்கு வேணும்னா சொல்லு.
சின்ன வாட்சி பிடி இது.
ஏய்,
சீக்கிரம் போயிட்டு வா.
அவன் வேற விட மாட்டான் போல, அச்சு தள்ளி காணலாம்.
குழந்தை இன்னைக்கு காளிதாஸ் கீது.
சரி பரவாயில்ல இருக்கட்டா, நம்ம இட்டு வரேன், ரெடியா இருங்க.
சரிங்க.
மாமா வராதா?
ஆமா, போகலாமே.
சந்தோஷமா ஆடி பாடி போகலாமா சொல்லு.